It's about சினிமாலைக்கு இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சண்டை போயிட்டுருக்கு. ஸோ இதில் யார் குற்றம் சொல்கிறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் பார்க்குற ஆடியன்ஸ்க்கே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு விஷயம், Viyana வந்து பார்த்திங்கன்னா வேணும்ன்ட்டே டார்கெட் பண்ணி இவங்க வந்து வேலை வாங்குற மாதிரி வந்து தெரியுது. ஸோ இவங்கள மட்டுமே நிறைய வேலை வாங்குற மாதிரி வந்து தெரியுது. பனிஷ்மெண்ட்டும் இவங்களுக்கு மட்டும் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து தெரியுது. அதே மாதிரி வியானாவும் வந்து சொல்கிற வேலையை வந்து டக்குன்னு வந்து செய்யாமல் எல்லாத்துக்குமே வந்து ஆர்கியூ பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து அவங்க ஏதோ அந்த இது மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் வந்து Kani Akka வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், நீங்கள் நேற்றையே வந்து பார்வதிக்கு வந்து கொடுக்கல, இன்றைக்கி எனக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து நான் சொல்லியிருப்பேன், நான் இப்போ உனக்கு என்ன அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்னா பண்ண வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை நேற்றே வந்து Kani Akka செஞ்சுருக்கலாமே, இப்போ வந்து ஏன் அப்படி சொல்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்காம விட்டதுக்கு இவங்களுக்கும் வந்து கொடுக்காம விட்டுடலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து இந்த இடத்துல வந்து வருது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வேலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க பிக் பாஸ் வீட்டில் இருந்து இந்த வீட்டுக்கு வேலை செய்கிறதுக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேரை மட்டும் வந்து இவங்கள மட்டும், அதாவது Viyana வை மட்டும் வந்து நிறைய வேலை கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணி அது ஒரு வந்து பஞ்சாயத்தாக வந்து போயிட்டுருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி Kani Akkaவும் வந்து நல்லா அவங்க ஆள் ஆட்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி பேசுகிறத வந்து பார்க்க முடியுது. அதை Viyanaவும் வந்து சொல்லவும் வந்து செய்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை கேட்குற மாதிரியும் வந்து இல்லை. ஸோ திரும்ப திரும்ப Viyana வந்து இந்த மாதிரி அவங்க சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை வந்து வச்சுட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ரெண்டு பேர் மேலேயும் வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கிறனால யார் வந்து கரெக்டுன்னு தெரியல அவங்களுக்கு இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.